வேலையற்ற பட்டதாரிகளின் போராட்டத்துடன் கிண்ணியா பகுதியைச் சேர்ந்த வேலையற்ற பட்டதாரிகளும் இன்று இணைந்து கொண்டனர்.
கிண்ணியா இளம் பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பட்டப்படிப்பை நிறைவு செய்து தொழில் வாய்ப்பின்றிருக்கும் தமக்கான உரிய தீர்வை வழங்குமாறு இவர்களும் கோரிக்கை முன்வைத்தனர்.
காலதாமதம் செய்து கொண்டிருக்கக்குள்ள எங்களுடைய வயதுகளும் போய் கொண்டிருக்குது. ஆனா நாங்க கேட்டா எங்களோட வயது போகுதுன்னு சொல்லி எங்களை புறக்கணிக்கிறாங்க. நாங்க குடும்பஸ்தர்களாகவும் இருக்கிறோம். எங்களை நம்பிதான் எங்களோட குடும்பங்களும் இருக்குது. இப்ப இந்த நிலையில நாங்க எங்களோட குடும்பத்தை எப்படி கொண்டு நடத்துறது?
கடும் மழைக்கு மத்தியிலும் மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளின் சத்தியாகிரக போராட்டம் 10வது நாளாக இன்றும் தொடர்கின்றது. மட்டக்களப்பில் 1600க்கும் மேற்பட்ட வேலையற்ற பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்கும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என இவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
நாங்க இந்த கூடாரத்துக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறோம்னு நினைக்காதீங்க. நாங்க வெளியில இறங்குறதும் இறங்காம இருக்கிறதும் அரசாங்கத்திட கையில தான் இருக்கு. நாங்க சும்மா வந்து இங்க இருக்கையில எங்களோட புள்ள குட்டிகளை எல்லாம் விட்டுட்டு எங்களோட தாய் தகப்பனங்களை படிப்பிச்சது நாங்க இந்த ரோட்ல இருக்கிறதுக்கு இல்ல. இந்த அரசாங்கம் ஏன் இப்படி எங்களை இருக்க வைக்குதுன்னு விளங்குது இல்ல.
அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் காரைதீவு சுகாதார அலுவலகம் அருகில் முன்னெடுக்கும் சத்தியாகிரக போராட்டம் 4வது நாளாகவும் தொடர்கின்றது. 2012 மார்ச் 31க்கு பின்னர் பட்டதாரிகளாக வெளியேறியவர்களுக்கு இதுவரையில் நியமனம் வழங்கப்படவில்லை என இவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதேவேளை காரைதீவு விபுலானந்தர் சந்தியில் அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பாருங்கள், எங்கள் பட்டதாரிகள் நிலைமையை பாருங்கள். ரோட்டு கூட்டவா நாங்கள் பட்டம் படித்தோம், எங்களுக்கு வேலை தர மாட்டீர்களா? ரோட்டு கூட்டி, வாசல் கூட்டி, சட்டி பானை எல்லாமே ரோட்டுக்கு வந்து விட்டது. உங்களோட மனசு என்ன கல்லா?
தேர்தல் காலங்கள்ல அரசியல்வாதிகள் எங்கட வீடுகளை தேடி வாரீங்க. இன்றைக்கு நாங்க வீதியில நிக்கிறோம். அரசியல்வாதிகள் எங்க போயிருக்கிறீங்க? எங்களுடைய பிரச்சனையை நீங்க பார்லமெண்டத்துல பேசணும், ஜனாதிபதி பேசணும். இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையா மாறுறதுக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாது. எங்களுடைய பிரச்சனைக்கு நீங்க முடிவு கட்டணும்.
2012ஆம் ஆண்டுக்கு பின்னர் பட்டம் பெற்று வெளியேறிய 4000க்கும் மேற்பட்ட பட்டதாரிகளுக்கு உடனடியாக நியமனங்கள் வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகளும் யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த திங்கட்கிழமை ஆரம்பமான இந்த போராட்டத்தில் இன்று பெருந்திரளான வேலையற்ற பட்டதாரிகள் கலந்து கொண்டிருந்தனர்.
நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோம். குடும்ப சுமை, பிள்ளைகள் இருந்தா பிள்ளைகளுக்கு செலவுகள் எல்லாத்துக்கும் வேலை இல்லாம இவ்வளவு காலமா நாங்க திண்டாடம் பண்ணி இருக்குது. இன்றைய பார்த்துருக்கீங்களா, இவ்வளவு இளைஞர் ஜோதியார் எதிர்காலத்துக்கு அவர்களா முன்மாதிரியாக செயற்படுகிறார்கள் சொல்லியும் இன்னுமே எங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல. நாங்க படிச்சதுக்கு என்னத்துக்காக நாங்க படிச்சிட்டோம்? அதுக்கு விட படிக்காம இருக்கலாமே. நாங்கள் எதுக்காக பாடசாலை போடும், எதுக்காக செலவழிச்சு எங்களுக்கு இவ்வளவு எல்லாம் செய்த பெற்றோர்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம்? பெற்றோர்கள் இருந்தா பிறகு எங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, நாங்கள் வயது போனா பிறகு எங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. இதுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் வரையும் நாங்கள் கட்டாயம் போராடி கொண்டே.
அரச பெருந்தோட்ட யாக்கத்திற்கு சொந்தமான காணிகளை தனியாருக்கு வழங்கும் செயற்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் சில கோரிக்கைகளை முன்வைத்தும் உன்னஸ்கிரிய நகரில் தொடர் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பில் தொழில் உறவுகள் அமைச்சுடன் இலங்கை செங்கடி சங்கத்தினர் கலந்துரையாடினர்.
கண்டி உன்னஸ்கிரிய ஹேப்பாக் தோட்ட மக்கள் தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கண்டி மகியங்கனை வீதியின் உன்னஸ்கிரிய சந்திக்கு அருகில் கூடாரம் ஒன்றை அமைத்து கடந்த மாதம் 28ஆம் தேதி முதல் இரவு பகலாக இந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமக்கான உரிய தீர்வு வழங்கப்படும் வரை தமது போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என இவர்கள் தெரிவிக்கின்றனர்.
நாங்க இந்த 3 நாள் இந்த போராட்டத்தை நடத்துறோம். எங்களுக்கு சரியான தீர்வு ஒன்று கிடைக்காம 10 நாளா இருந்தாலும் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். நாங்க போராடிக்கிட்டே இருப்போம். ரெண்டாவது, இந்த காணி விற்கப்பட்டிருக்கு, அது தோட்டத்தை துறைக்கி தெரியாதான். எங்களுக்கு 2 ஏக்கர் காணியும் வேலை பெஞ்ச இடம் எங்களுக்கு கொடுத்தாகணும். சட்டப்படி எங்களுக்கு கொடுக்காட்டி நாங்க இதுல இருந்து மீற மாட்டோம். எங்களுக்கு தீர்வு கிடைச்சே ஆகணும்.
நாங்க சரியான கஷ்டப்படுறோம். எங்களுக்கு இது ஒரு தீர்மானம் கொடுக்காம நாங்க இதை விட்டு போகவும் மாட்டோம். எங்களுக்கு எப்படி சரி, எங்களுக்கு ஒரு தீர்மானம் வேணும். எங்களுக்கு தெரியாம எப்படி இந்த துறை இந்த தோட்டத்தை விற்க போனுச்சு, எப்படி நாங்க கஷ்டப்பட்டு இதுலயே உழைச்சி இதுலயே கொழுந்தெடுத்து இதுலயே பில்லு வெட்டி எப்படி நாங்க கஷ்டப்பட்டோம். நாங்க கஷ்டப்பட்டது எங்களுக்கு தான் தெரியும்.
இந்த போராட்டம் தொடர்பில் அரச தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் அரச தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள், அரச பெருந்தோட்ட யாக்கம், தொழிற்சங்கங்களின் சம்மேளனம் மற்றும் இலங்கை செங்கொடி சங்கம் ஆகியன கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது தோட்டங்களை வெளியோருக்கு குத்தகைக்கு வழங்குவதில்லை என்ற கடிதம் அரச பெருந்தோட்ட யாக்கத்தினரால் வழங்கப்பட்டதாக இலங்கை செங்கொடி சங்கத்தின் பொதுச் செயலாளர் மேனகா கந்தசுவாமி தெரிவித்தார்.